இந்த வீடியோ வந்து ஒரு மாதிரி வந்து லென்த்தாக போனால் கொஞ்சம் தயவு செஞ்சு மன்னிச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுற தட்டி விடுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கம்ருதீன் வர்சஸ் பார்வதி இந்த லவ் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் இன்னைக்கு லைவ்ல வந்து ஒரு பெரிய சம்பவமாக போய்கிட்டு இருக்கு. இந்த பிஆர் டாபிக் தான் இன்னைக்கு கொடுத்த டாஸ்க்கு. யார் யாருக்கு பிஆர் இருக்குது, யார் யார் வச்சு பிஆர் ஏஜென்சி வச்சு நடத்துகிறாங்க அப்படிங்கிறத ஒரு டாபிக். இந்த டாப்பிக்கை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு க்ளோஷரான ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். ஏன்னா வந்து இந்த பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ட்ரையாங்கல் லெவலில் வந்து பார்வதி தான் முழுக்க முழுக்க தப்பு, பார்வதி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வெளியில இருக்கவங்களும் சரி, உள்ள இருக்கிற நம்ம மக்ருதீன் இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாம உளறிட்டு இருக்கான். இந்த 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 வீடியோவில் வந்து இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச போறோம். இந்த ட்ரையாங்கல் லவ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ட்ரையாங்கல் லவ்லாம் இல்லை, இடையில வந்து ஒட்டிக்கிட்டது தான் அரோரா, ஓகேவா? ஸோ பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்வதி வர்சஸ் கம்ருதீன் தான். இப்போ நேற்று வரைக்கும் பார்வதி கம்ருதீன் வந்து ஒன்றா இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ இண்டிவிஜுவல் கேம் ஆடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம மக்ருதீனுக்கு வந்து கண்டென்ட் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு கண்டென்ட் இந்த பிக் பாஸ் வீட்டில் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பார்வதி கூட போயிட்டு இருக்க அந்த லவ் ட்ராக். அந்த லவ் ட்ராக்ல ஒரு பிரச்சனை வந்து அடிக்கடி இது பண்ணுவான் பார்த்துட்டீங்களா, பேட் டச் பேட் டச்னு சொல்லிட்டு. இவனை வந்து பேட் டச் பண்ணதா ஆக்சுவலாக உண்மையாலுமே அந்த இடத்துல வந்து சொன்னது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சாண்ட்ராவும் பிரஜன் தான் சொல்லியிருப்பாங்க வைல்டு கார்டு என்ட்ரி வரும்போது. அந்த விஷயத்த நானே பார்த்தேன். நம்ம பார்வதி வந்து தர்பீஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இவன் பண்றது வந்து லைட்டாக வந்து எனக்கு வந்து லைட்டாக டவுட்டாக இருக்கு, ஏதோ வந்து பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பேட் டச் மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க பார்வதி. ஆனால் சொன்ன மறுநாள் ஆக்சுவலாக அது ஏன் சொல்லியிருப்பாங்கிறத நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல் நாள் வந்து ரெண்டு பேருக்கு வந்து வந்து ஜெயிலில் போடுறாங்க. பண்ணும்போது ஏதோ ஒன்று சம்திங் நடந்திருக்கு, அது அவங்களோட பர்சனல், அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. பட் ஆனால் அதை சொல்லிட்டு மறுநாள் வந்து சொன்னதுக்கு அப்புறமா இவன் அடுத்த நாளே வந்து நைட் எப்படி நடந்துக்கிட்டானோ அதே மாதிரி மறுநாள் இல்லை, ஒரு எப்படி சொல்றதுன்னா வச்சுக்கலாங்க, ஒரு ஒதுங்கி போகிறான். ஒதுங்கி போகும்போது பார்வதி வந்து லைட்டாக ஒரு டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் வருது. அதில் வந்து ஒரு வேலை இவன் அப்படி பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற தாட் அப்படிங்கிறது உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு தர்பீஸ் கிட்ட சொன்னாங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறமா நம்ம தர்பீஸ் என்ன பண்ணியிருப்போம், எல்லாரும் முன்னாடி ஒரு 10-15 பேர் முன்னாடி நீ வந்து ஒரு கெட்டவன், ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன்ல நீ ஒரு பொம்பளை விஷயத்துல நீ கெட்டவன் ஆயிட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். அதை வந்து கமருதீன் வச்சுக்கிட்டு அப்பயே சண்டை போட்டிருப்பான் பார்வதிட்ட போயிட்டு. அப்பயே பார்வதிக்கு வந்து லைட்டாக ஒரு கில்ட் வந்து ஏற்பட்டிருக்கும். இது நம்ம ஒரு வேளை நம்ம தப்பா சொல்லிட்டோமோ, அவன் பண்ணது சரியா தப்பாங்கிறது அடுத்தது. பட் இந்த விஷயத்துல வந்து இவன் தான் இப்போ கரெக்டுங்கிற மாதிரி வந்து முடிச்சிருக்காங்க அந்த க்ளோஷரு. ஸோ அதை பத்தி பேசுவோம். இப்போ யார் மேலுமே தப்பு இல்லை அப்படிங்கிறது சொன்ன உடனே பார்வதி வந்து அந்த இடத்துலயுமே வந்து சாரி கேட்குறாங்க. இது வேற பிரச்சனை, இது நம்ம வெளியில போய் பேசிக்கலாம்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல அப்படி விடுறாங்களா? ஸோ அதுக்கப்புறமா ஆஃப்டர் வந்து சாண்ட்ரா பிரஜன் வந்து சொல்லும்போது அந்த பிரச்சனை வந்து இன்னும் ரொம்ப பூதாகரமாகுது. அதுக்கப்புறமா தான் இவன் போயிட்டு அரோரா கூடயும் கானாவிடத்து கூட க்ளோஸ் ஆகுறான். இவங்க மூணு பேருக்குள்ள வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி வந்து கிரியேட் ஆகுது. இந்த இடத்துல வந்து பார்வதி வந்து இடையில வேணும்னு இன்டென்ஷனலா அரோரா வச்சு, எப்படி அரோரா வச்சு பொசசிவ், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு அந்த அந்த இதுல இருந்தாங்களே, ட்ராக்ல இருந்தாங்களே, ஸோ அரோரா வச்சு ஒரு மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் இந்த பிரச்சனை ஏற்படும் பொழுதே பிரஜின் சாண்ட்ரா வந்து சொல்லும் பொழுது சாரி கேட்டாங்க பார்வதி. இப்போ அந்த பிரச்சனை அங்கே முடிஞ்சிருச்சு. இது அரோராவுக்கு தெரியவே இல்லையா? அதுதான் இங்க நடக்கிற ஒரு காமெடியான விஷயம். பார்வதி கமருதீன் கிட்ட மக்ருதீன் கிட்ட சாரி கேட்டதை மக்ருதீனே சொல்லியிருக்கான் அரோரா கிட்ட, இந்த பிரச்சனையை பத்தி நீ என்னடா பேசுற, இதை பத்தி என்ன நினைக்கிற, உன்னை வந்து அவ தப்பா ப்ரொஜெக்ட் பண்றா, ஸோ உன்னை பேட் டச் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்றா, ஸோ இதை எப்படி பாக்குறேன்னு சொல்லி கேட்கும்போது அவ சாரி கேட்டா இருந்தாலும் அவ பண்றது அவ பேசுறது வந்து என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஜாயின் பண்றானா. திரும்ப அரோரா கூட பிரச்சனை வரும்போது திரும்ப என்ன பண்றான், பாரு கூட போயிட்டு ஜாயின் அடிக்கிறான். இப்போ என்ன பண்றான்னா, இவன் இந்த வீட்டுல சர்வே ஆகிறதுக்கு ரெண்டு பொண்ணுங்களை யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டரலா நான் அப்படிதான் சொல்லுவேன். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, இந்த உமன் கார்டு தூக்கிட்டா, உமன் கார்டு தூக்குறா, இவன் தேச குற்றவாளி, உமன் கார்டு தூக்குறா. ஆக்சுவலா உண்மையாலுமே ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒரு தப்பு நடந்துச்சுன்னா கூட உமன் கார்டுன்னு பேசினா கூட உமன் கார்டு தூக்கிட்டா கெட்டவங்க. இப்படிதான் வந்து இப்போ ஒரு ட்ரெண்ட் உருவாயிருக்கு. உமன் கார்டு தூக்குனால கெட்டவங்க. பிரதீப் பாண்டனி அந்த சீசனுக்கு அப்புறமா வந்து உமன் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலே, ஐயோ இவன் உமன் கார்டு எடுத்துட்டான், இவன் கெட்டவன், உமன் கார்டு எடுத்துட்டான் தேச குற்றவாளி, இவங்களோட கேரக்டர். இப்போ கமருதீன் பண்ணதை விடவும் பார்வதி வந்து கமருதீனை வந்து சொல்லிட்டாங்க. கமருதீன் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்களை கேமராவில் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அது என்னடா அது ஒரு லவ் ட்ரையாங்கல் போகுது, அதுல வந்து ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் எல்லாரும் வெளியில ஆபாசமா பேசுறீங்க, ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் வெளியில வந்து கொச்சப்படுத்தி பேசுறீங்க, பண்ற அவனை வந்து ஏன் விடுறீங்க? எனக்கு புரியலையா? அப்ப அவன் மேல தப்பே இல்லையா? அவன் எதுவுமே பண்ணலையா? ஏங்க அவன் சொல்றாங்க, இந்த பிரச்சனை விடுங்க, இந்த பிரச்சனை நான் ஃபர்ஸ்ட் முடிச்சிடுறேன். ஸோ இதுக்கு நடுவில் வந்து என்னை வந்து பேட் டச் பண்ணிட்டாங்க, என்னை வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லும்பொழுது திரும்ப திரும்ப அதை சொல்றான். இப்போ இன்னைக்கு இந்த பிரச்சனை நடக்குது, நேற்றுக்கு வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரேக்கப் ஆகுது, இவங்க தனியாக இண்டிவிஜுவல் கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறமா என்னை வந்து இப்போ வந்து இந்த பிஆர் ஒர்க் இருக்கு பாத்தீங்களா, இதை பத்தி பேசும்பொழுது சாண்ட்ரா கமருதீனோட பிஆர் ஒர்க்கை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. லிட்டரலா தான் நடந்திருக்கும். கமருதீனோட பிஆர்ஸ் வந்து சாண்ட்ரா இதை பத்தி நான் அடுத்த வீடியோல பேசுறேன்னு சொன்னேன். இதை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா சாண்ட்ராவை பேச விட மாட்டான். சாண்ட்ராவை பேச விடாம என்ன சொல்றான்னா வந்து நீங்க உங்களோட இது பண்ண சொல்ல அதை டைலூட் பண்ணி அதை வந்து ஒரு மாதிரி ஃபன்னா எடுத்துட்டு போறான். இப்போ வந்து பார்வதி என்ன சொல்றாங்க, அதை டைலூட் பண்ணாதீங்க, எல்லாரும் அவங்களோட கருத்தை முன்வைக்க தான் செய்வாங்க, நீங்க ஏன் அதை வந்து தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் அவன் எடுத்துட்டு வரான், திரும்ப இந்த பிரச்சனை எடுத்துட்டு வரான். அவனுக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு வாரம் வந்து அவனுக்கு எதிராக பிரச்சனைகள் போகுதோ, எப்பெல்லாம் அவனுக்கு எதிராக வந்து எல்லாரும் திரும்புறாங்களோ, எப்பெல்லாம் அவனுக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குதோ அப்பெல்லாம் என்ன பண்றான், அதுவும் பார்வதி பண்ணா இதே விஷயம் வந்து ஒருவேளை அரோரா பண்ணியிருந்தா அரோராவுக்கு எதிராக தான் பண்ணுவான். இப்போ பார்வதி பண்ணதுனால நீ எப்படி என்ன பேட் டச்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை இதுக்கு நடுவில் எடுத்துட்டு வரான். இதுக்கு நடுவில் பார்வதி வந்து ஒரு கேவலமான கேரக்டர், பார்வதி வந்து ஒரு வாயாடி பொம்பளை, என்னென்னமோ சொல்றான், பீப்ஸ்ல நிறைய வேர்டு போகுது, பார்வதி வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேரக்டர் அசாசினேட் பண்றான். பார்வதியாச்சும் ஒரே ஒரு டைம் தர்பீஸுக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா தப்புங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட 1000 தடவை சாரி கேட்டாங்க. சாரி கேட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட க்ளோஷரும் உங்களுக்குள்ள பர்சனலாக நடக்கிற நேரத்தில் வந்து இது தப்புன்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கூட திரும்ப வந்து இவங்க இன்னும் திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே கேட்குறாங்க, லிட்டரலாக அங்கே இருக்க எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங், என்னதான்டா நடந்துச்சு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் பார்வதி அந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்களே அப்படிங்கிற போது, இல்லை அவங்க வந்து என்கிட்ட சாரி கேட்டாங்க தான், பட் இருந்தாலும் வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆக்சுவலாக பார்வதி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுங்க. பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அந்த டைம்ல அந்த சுச்சுவேஷன்ல நீ என்கிட்ட ஒரு விஷயத்துல நடந்துக்கிட்டு மறுநாளே என்னை மூஞ்ச திருப்பிட்டு போகும்போது எனக்கு அப்போ தோணுச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிறத சொல்றாங்கங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு புரியுதுங்களா? லைவ்ல இதுதான் வந்துகிட்டு இருக்கு. நான் அந்த சுச்சுவேஷன்ல அந்த நேரத்தில் நான் ஒரு அப்படி தோணுச்சுன்னு சொல்லி சொன்னேனே தவிர, ஸ்டில் எனக்கு என் மைண்ட்ல வந்து இன்னும் நீ அன்னைக்கு பேட் டச் தான் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லவே இல்லை. அப்படி நான் ஒருவேளை அன்னைக்கே சொல்லியிருந்தா நான் ஏன் இதுக்கப்புறம் இவ்வளோ நாள் பழக போறேன்? ஏன் நானே இவர் ரெண்டு பேரும் 18+ கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிழி கிழின்னு கிழிச்சு வீடியோ போட்டிருந்தேன். இவங்களை நிறைய விமர்சிச்சு பேசியிருக்கேன். இவங்க அந்த விஷயம் பண்ணும் போது எனக்கே பிடிக்கல, நமக்கே வந்து அவ்வளோ விமர்சனம் இருந்துச்சு. அப்படின்னா உன்னை பேட் டச் பேட் பர்சன் சொன்ன ஒரு பர்சன் கூட நீ எதுக்கு பழகணும்? கமருந்துட்ட நான் கேட்குறேன், நீ எதுக்கு பழகணும்? உனக்கு வந்து தேவைன்னா யூஸ் பண்ணிப்ப, அவங்கள வச்சு கேம்ல வந்து முன்னேறி வந்துருவேன். இப்போ கடைசியில் அவங்க உனக்கு எதிராக திரும்பிட்டா உடனே அவங்க என்ன பேட் பர்சன் சொல்லி சொல்லிட்டாங்க, இதை வந்து நான் வந்து எனக்கு அட்ரஸ் பண்ணணும், நான் வந்து எனக்கு ஃபேமிலி இருக்கு, எனக்கு லைஃப் இருக்கு, லைஃப் இருக்கிறவன் ஃபேமிலி இருக்கும் எப்படியாடா பண்ணுவான்? லைஃப் இருக்கு, உனக்கு ஃபேமிலி இருக்கா, ரெண்டு பொண்ணுங்களை வச்சு லவ் ட்ரையாங்கல் பண்ற, வீக்கெண்ட்ல VijaySethupathi நீ வந்து காதல் மன்னன்னு சொல்லி சொல்றாரு, உடனே வந்து அதுல உனக்கு வந்து ஒரு புன் சிரிப்பு, நீ வந்து என்னமோ வந்து இந்த வீட்டில் ஒரு ஆணழகன் மாதிரியோ உன் பின்னாடி வந்து இந்த ரெண்டு பொண்ணுங்கள் சுத்துற மாதிரியும், என்னது இதெல்லாம், என்னது இதெல்லாம் எனக்கு புரியல. நான் கூட இந்த விஷயத்துல வந்து பார்வதி மேலதான் தப்பு இருக்குன்னு நினைச்சேன். இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணும்போது தான் தெரியுது, இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு இதை லைம்லைட்ல கொண்டு வந்து இவன் இந்த இடத்துல வந்து ஒரு ட்ராக்கை கிரியேட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இந்த கேம்ல சர்வை பண்ணி லிட்டரலா ஒண்ணுமே இல்லைங்க. இவன் இந்த பிரச்சனையை வந்து நான் ஓட்டு, இந்த ஓட்டு அடிப்படையில் இந்த இவங்க அரோரா பார்வதி உட்காந்து பேசும்பொழுது இது என்னோட ஓட்டை அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றான் அப்படின்னா இது பர்சனலாகுதா இல்லை கேம் ஆகுதா? நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. கமருதீன் இதை வந்து பர்சனலா எடுத்துட்டு போலங்க, பியூரா கேம் ஆடுறான். இந்த பிரச்சனைக்கு நடுவில் வந்து பார்வதி ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரம் கத்தி பார்த்து கதறி பார்த்து என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் அழுவது போயிட்டு இவன் உடனே இவன் ஒரு டிராமா ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அடுத்த 2 நிமிஷத்துல சிரிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலடி, உனக்கு கோவம் வந்து மைக்கெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு போட்டு அப்படி இப்படி பண்ணிட்டு திடீர்னு வந்து சிரிக்கிறான், நார்மலா வரான். எப்படா நீ எப்படா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா இவன் பண்றது ஃபுல்லாமே இதை கேமா யூஸ் பண்ணிக்கிறான். என்னைய பேட் டச் பண்ணிட்டா, என்னைய பேட் டச் பண்ணிட்டு சொல்லிட்டா, இதனால எனக்கு வந்து பேர் கெட்டு பேர் ஆகுது, இதனால எனக்கு வந்து லைஃப் இருக்கு, எனக்கு போயிட்டு நான் கல்யாணம், எனக்கு ஃபேமிலி இதெல்லாம் இருக்கு, ஸோ அதனால இவன் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எதிராக திருப்பி விட்டு இந்த பிரச்சனையை லைம்லைட்ல கொண்டு வந்து ஆக்சுவலா இந்த ப்ராப்ளத்தை சபையில பேச வேணாங்கிறது தான் பார்வதியோட ஆதங்கமே. இதுக்கு ஒரு க்ளோஷர் கொடுத்து நான் அப்படி உன்னை நினைக்கல, நீ அப்படி பண்ணல, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதாண்டா நேத்திக்கு சொன்னேன். இவன் என்ன சொல்றானா, நேத்தி கூட சொன்னான். அவன் என்ன சொல்றான்னா, அந்த சுச்சுவேஷன்ல முதல் நாள் இப்படி இருந்துட்டு மறுநாள் நீ ஒதுங்கி போறதும் நீ ஒரு வேளை அப்படி பண்ணிருப்பியோ அப்படிங்கிற ஒரு தாட்டு வந்திருந்தது தான் சொல்றாலே தவிர ஸ்டில் நீ அப்படிதான் பண்ண அப்படிங்கிறத பார்வதி சொல்லவே கிடையாது. இதுக்கு நடுவுல அரோரா அப்படிங்கிற ஒரு பச்சொந்திங்க, சீரியஸா சொல்றேங்க, இந்த சீசன்ல ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இந்த அரோரா. நான் பார்வதி கமருதீன் கூட ஒரு வகையில் நம்பிடுவேன். சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அரோரா இடையில வந்து என்கிட்ட கமருதீன் வந்து அப்பயே சொன்னான், நீ வந்து சாரி கேட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ அவங்ககிட்ட சாரி கேட்டதெல்லாம் எனக்கு தெரியாது, பட் இருந்தாலும் நீ எப்படி அவனை வந்து ஒரு பேட் டச் பண்ணதா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேடி சொல்லுது. பேட் டச் பண்ணதா நீ எப்படிங்க அக்யூசேஷன் வைக்கலாம்? அவர் எவ்வளோ பெரிய புனிதர் தெரியுமா? அவர் பெண்கள்கிட்ட வந்து எப்படி ஒதுங்கி இருப்பார் தெரியுமா? அவர் பெண்கள் பக்கமே வரமாட்டார் தெரியுமா? அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா? அவர் எவ்வளோ வல்லவர் தெரியுமா? அவர் இன்னசென்ட். அரோரா சொல்றாங்க, சீரியஸா சொன்னாங்கங்க. அரோரா கமருதீனை பார்த்தா ஒரு இன்னசென்ட்டுங்க, என்கிட்ட இத்தனை நாள் பழகுறாரு, என்கிட்ட தப்பா நடந்துக்கவே இல்லைங்க, அவர் போயிட்டு நீங்க எப்படிங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கமருதீனுக்கு மக்ருதீனுக்கு அரோரா சப்போர்ட் வேற. எனக்கு திவ்யா மேல 1008 கருத்து முரண்கள் இருக்கு, விக்ரம் மேல 1008 கருத்து முரண்கள் இருக்கு, சபரி மேல 1008 கருத்து முரண்கள் இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த பிரச்சனையை இப்படி போக வேணாம், இதை சாஃப்டா முடிச்சு இதை ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இல்லாம இதை ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்கு. ஆக்சுவலா அதிகப்படியான தப்புகள் மக்ருதீன் மேல இருக்கு, ஆனா தப்பை இங்க பிளேட்டை மாத்தி விட்டா அது வேற விஷயம். ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சு விட்டு இந்த பிரச்சனை இப்படி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க பேசுறாங்க. திவ்யா பேசுறாங்க, இவங்க சாண்ட்ரா பேசுறாங்க, சபரி பேசுறான், விக்ரம் பேசுறான். இவங்க கேம்ல தான் நமக்கு முரண் இருக்கிறது தவிர ஒரு லைஃப் ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பொண்ணை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆகுது, ஒரு பையன் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது இவங்க அந்த பிரச்சனையை க்ளோஸ் பண்ணி க்ளோஷர் பண்ண ட்ரை பண்ணும்போது அரோரா நடுவில் வந்து பார்வதி நீ அவளை பேட் டச்னு சொன்னது எவ்வளோ பெரிய தேச குற்றம் தெரியுமா? அவள் எவ்வளோ தங்கமானவன் தெரியுமா? அவள் பெண்கள் இப்படி இருந்தாலே இப்படி ஒதுங்கி இப்படி போறவன் தெரியுமா? இப்போ நான் கூட வந்து கமருதீனை வந்து அப்படி சொல்லலை, பட் ஆனால் நீ அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒரு பொண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ணும்போது நீ பண்ண விஷயங்களை நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியமா இல்லையா? நீ லிட்டரலாக ரெண்டு பொண்ணுங்களை வச்சு தான் கேம் ஆடுற அந்த வீட்டில். உனக்கு அங்கே கேமும் தெரியாது, உனக்கு பேச தெரியாது, உனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாமல் இந்த வீட்டில் இத்தனை நாள் நீ சர்வே பண்ணி வந்தது எல்லாமே பார்வதியும் அரோரா வச்சிருந்தான். அரோரா கூட விட்டுருங்க, அரோரா வந்து உனக்கு எப்போ வேணா ஜால்ரா அடிக்கும், திடீர்னு உன் கூட கூடிக்கும், அதை விட்டுருங்க. பார்வதி வச்சு தான் நீ முழு நேரமும் ஓட்டிக்கிட்டு இருக்க. ஸ்டில் பாருங்க, இன்னும் பார்க்கலாம், இந்த பிரச்சனை முடிஞ்சுச்சுன்னா திரும்ப போயிட்டு பார்வதி கூட போயிட்டு க்ளோஸ் ஆயிடுவோம், திரும்ப போயிட்டு கட்டுப்பிடிச்சி நான் சமாதானம் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, பார்வதி வந்து ஒரு க்ளோஷர் கொடுத்துட்டாங்க, நான் உன்னை வந்து தப்பா நினைக்கல, நீ தப்பானவன் இல்லை, நானும் இதை வந்து தப்பா புரிஞ்சுட்டு கூடாது, அந்த நேரத்தில் அப்படி தோணுச்சு அப்படிங்கிறத பார்வதி க்ளோஷர் கொடுத்து இந்த பிரச்சனை முடிச்சு க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. பட் இருந்தாலும் கமருதீன் திரும்ப ஆரம்பிப்பான். இது நடக்குதா இல்லைன்னு மட்டும் நீங்க பாருங்க. இது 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 ஒரு டாபிக்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாரும் பேசுறாங்க. இது ஆக்சுவலா வந்து இதை விவாதிக்கணுமான்னு கேட்டா இந்த பிரச்சனை இங்கே விவாதிச்சுட்டா இது ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இது அடுத்த லெவலில் வந்து வெளியில வந்துச்சு அப்படின்னா வந்து நியூஸ் சேனல்லாம் நம்ம இந்த யூடியூபர்லாம் இருக்கானுங்களா, டுபா குர்ஸ், அப்படி எல்லாரும் உட்கார வச்சு நீங்க அவங்க கூட பேட் டச் பண்ணீங்களா, உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு, உங்களுக்குள்ள அப்படி என்ன எயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை வேற மாதிரி திருச்சி எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட வியூஸ்க்காக வந்து இதை வேற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. இது இங்கே க்ளோஷர் பண்ணி இப்போ முடிச்சதுனால இந்த பிரச்சனையை 100% பார்வதி திரும்ப எடுத்துட்டு வர மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இந்த பிரச்சனை திரும்ப எடுத்துட்டு வந்தா பார்வதி பேர் டேமேஜ் ஆகும், கமருதீன் பேர் டேமேஜ் ஆகுது. இப்போ எப்படி இருக்குன்னா இந்த சொசைட்டி எப்படி இருக்குன்னா வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு இப்போ ஆண்களுக்கு ஒன்றென்றால் அப்படிங்கிறத விட பெண்கள் அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டா பெண்களை வந்து ஈஸியாக டார்கெட் பண்ணி பெண்ணு தாண்டா அந்த பொண்ணு தாண்டா தப்பானவ அப்படின்னு சொல்லி சொல்ற உலகத்துல ஆண் பண்ணா ஆணையும் சொல்லணும்ல. இப்போ இந்த பார்வதி அரோரா பிரச்சனையில கமருதீன் பிரச்சனையில வந்து அதிக விமர்சனத்துக்கு உள்ளானது அரோராவும் பார்வதியும் தான். அப்ப மக்ருதீன் மட்டும் எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்கான். அப்ப இவனுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் கோட்டா? இப்ப இவன் தப்பே பண்ணலையா பண்ணா? ஏன்னா நீ மெயின் தப்பு பண்ணதே மக்ருதீன் தான். ரெண்டு பேரை வச்சுட்டு கேம் ஆனதே மக்ருதீன் தான். இப்ப பார்வதி போயிட்டு வா நம்ம வந்து இப்படி பண்ணலாம், நீ வா அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, இவ்வளோ பேசுறானே அவன், இவன் லிட்டரலா ஒரு விஷயத்தை அந்த இடத்துல போயிட்டு ஒத்துக்கிட்டான். எத்தனை பேர் கவனிச்சுக்க, நான் கிஸ் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். அப்ப இது என்ன வகையில வரும்? அப்போ பார்வதி அப்ரோச் பண்ணாங்களா இல்ல கமருதீன் வச்சு அப்ரோச் பண்ணாங்களா? இவங்களோட பர்சனல் நம்ம பேசக்கூடாது தான். ஆனால் இவங்க பர்சனல் வந்து லைம்லைட்டுக்கு வந்து அதை ஒரு பொண்ணு மேலே கேரக்டர் அசாசினேட் பண்ணி பார்வதி தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அரோராவும் கமருதீனும் சேர்ந்து பார்வதி கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க. பார்வதி வந்து அப்போ அந்த பொம்பளைங்கிறாங்க, பார்வதி இப்படிங்கிறாங்க, பார்வதி அப்படிங்கிறாங்க, பார்வதி எப்படி சொல்றதுன்னா லிட்டரலா அந்த லைவ்ல வந்து எல்லாரும் தடுக்கல அப்படின்னா வந்து கமருதீன் வந்து நான் சீசியமாக பேசியிருப்பான் பார்வதியை, இந்த இவ இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பார்வதியோட லைஃபே கெரியரே முடிச்சு விட்டுருப்பான், சோழி முடிச்சு விட்டுருப்பான். ஆனால் பார்த்துக்கிட்டு மக்கள் வந்து பார்வதி தான் தப்பானவ, கமருதீன் ரொம்ப நல்லவன், அரோரா ரொம்ப தங்கமானவர்கள், அரோரா ரொம்ப தங்கமானவர்கள். அரோரா சொல்றாங்க இன்னோசன்ட், எங்க கமருதீன் வந்து இன்னோசன்ட், அவனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, வாயில விரல வச்சா கடிக்கவே தெரியாது, கடிக்கவே தெரியாது. பண்ணது ரெண்டு பேரும், இதுல வந்து தப்பு ரெண்டு பேரும் பண்ணிட்டு ரெண்டு பேரும் தான் அதை வாங்கிக்கணும். அது என்னடா ஒரு பொண்ணை மட்டும் கை காமிச்சு நீங்க எஸ்கேப் ஆயிடுறீங்க. அப்போ நீங்க என்ன வேணா பண்ணலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. உங்க மேல பேட் டச் பேட் பர்சன் ஒரு பேட் டச்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை ஓயாம போட்டு அடிச்சு கேரக்டர் அசாசினேட் பண்ணி இவ்வளவு தூரம் வல்கரா எடுத்துட்டு போறதுக்கான எந்த ஒரு இதுவுமே நியாயமான விஷயமாவே எனக்கு தெரியல அப்படிங்கிறதா இதை பார்க்கும்போது தெரியுது. இதை பத்தி நம்மளும் பேசக்கூடாதுன்னு பாக்குறோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடினா வச்சுக்கோங்க, பார்வதி அது கேம் ஆடிக்கிட்டு இருக்கோம், மக்ருதிலாம் மக்ருதினா இருந்து அவனுக்கு இங்க கேம் ஆடவும் தெரியாது, டாஸ்க்கை தவிர அவர் வேறு எதுலையுமே பர்ஃபார்ம் பண்ண மாட்டான், அவனுக்கு பேச வராது, அவனுக்கு ஆடியன்ஸ் லிட்டரலா அந்த கமருதீன் இன்னைக்கு கொந்தளிச்சது எதுக்கு தெரியுமா? அவனோட பிஆர் விஷயத்தை எக்ஸ்போஸ் ஆனது. அதை பத்தி நான் அடுத்த வீடியோவில் பேசுறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. சேனல்ல இந்த வீடியோக்கு வந்து ஒரு ஹை பட்டன் தட்டி விடுங்க. இதே மாதிரி நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.